ஒருத்தி ஒன்று ஒருத்தி இரண்டு தொடர்ந்து மௌனித்த பொழுது இயக்குனரை நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போறோம். PS Suthakaran என்னுடைய தம்பி. சொல்லுங்க, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் ஜாலினிக்கா, வணக்கம் நேயர்களே. ஏற்கனவே அக்கா சொன்ன மாதிரி ரெண்டு படங்களுக்கு தந்த ஆதரவு போல இந்த படத்துக்கும் நீங்கள் தரணும். இதுவும் கனடாலையும் எங்களோட ஊர்லேயும் செய்திருக்கிறோம். நல்லா வந்திருக்குது. ஜூலை மாதம் 6ஆம் தேதி. அதை தொடர்ந்து ஏனைய காட்சிகள் டொரண்டோலையும் மான்ட்ரியலையும் வான்கூவர், அதை தொடர்ந்து யூரோப்பில் சுவிஸ், லண்டன், பிரான்ஸில் ஆகஸ்ட் செப்டம்பரில் காண்பிக்கப்பட போகிறது. ஆகவே உங்களுடைய முழுமையான சப்போர்ட் வேணும். அக்காட யூடியூப் வியூவர்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க கனடாவில். நீங்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
அது மட்டும் இல்ல, நீங்கள் வேற நாடுகள் ஐரோப்பாவில இருந்தாலும் கூட உங்களோட சொந்தங்கள் கட்டாயம் கனடாவில இருப்பினம். உங்களோட குடும்பங்கள் அவைக்கு கால் பண்ணி இப்படி எங்கட திரைப்படம் கனடாவில இங்க யோர்க் சினிமாவில ஓடுது, ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஓடுதுன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி எனக்கு இந்த ஆதரவை நீங்க வழங்கணும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.